சீமானினுடைய பெரியாரை முன்வைத்து அவர் செய்யக்கூடிய அரசியல் தற்போதைய தமிழக அரசியல் களத்திற்கு சற்றும் பொருத்தம் அது தேவையே இல்லை நாங்கள் எப்படி பாக்குறோம்னா தகுதி மாத்தை பொறுத்தவரை எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் அவரிடத்துல ஏற்றுக்கொள்ள வேண்டிய கருத்துக்களும் இருக்கும் ஏற்றுக்கொள்ள தகாத முடியாத கருத்துக்களும் இருக்கும் பெரியாரையும் அப்படித்தான் நாங்கள் மதிப்பீடு செய்கிறோம் அவர் தமிழகத்திற்கு ஆற்றிய தொண்டுக்கள் அதிகம் முஸ்லிம் சமூகத்தை பற்றி அவர் பல நல்ல விதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார் இன அறிவு நீங்க வேண்டும் என்றால் தான் அதற்கு சிறந்த மருந்து என்று சொல்லியிருக்கிறார் இஸ்லாத்தை பற்றி சிறப்பித்து பல மீளாத மேடைகள்ல அவர் பிரச்சாரம் செய்திருக்கிறார் அதற்குண்டான குறிப்புகள்லாம் இருக்கு அதே வேளை இஸ்லாத்தில் உள்ள சில கருத்துக்களை அவர் விமர்சனமும் செய்திருக்கிறார் அப்ப எந்த ஒரு தலைவற்றையும் அது இருக்கும் அதை வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்தமாகவே அவர் முஸ்லிம்களுக்கு எதிரானவர் என்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயல்வது தேவையற்றது முதலாவது விஷயம் பெரியாரையும் முஸ்லிம்களையும் எதிராக கட்டமைக்க பார்க்கிறார் சீமானுடைய பிரச்சாரத்தை நீங்கள் எதிராக முஸ்லிம்களை கொம்பு சீவி வேலையை அது தமிழகத்தின் தற்போதைய அரசியல் களம் என்ன மதவாதம் தான் சீமான் முன்னெடுக்கிற அரசியல் தமிழ் தேசியம் தமிழ் தேசியத்திற்கு எதிரானது மத தேசியம் தான் இந்த ஒட்டுமொத்த நாட்டையும் இந்து மயமாக மாற்றணும் இந்து தேசியமாக கட்டமைக்க வேண்டும் என்கிற பிரச்சாரம் தான் தமிழ் தேசியத்திற்கு எதிரானது அந்த தமிழ் தேசியத்திற்கு எதிரான இந்து தேசியத்தை எதிர்ப்பதை விட்டுவிட்டு பாஜகவை விமர்சனம் செய்வதை விட்டுவிட்டு அதனை பொது எதிரியாக கட்டமைப்பதை விட்டுவிட்டு பெரியாரை பொது எதிரியாக கட்டமைப்பது தேவையற்றது பெரியாரிடத்துல சீமானுக்கு பல மாற்று கருத்துக்கள் இருக்கலாம் தங்கள் சித்தாந்தத்துக்கு எதிரான கருத்துக்களை சொல்லியிருந்தால் அதை விமர்சனம் செய்யக்கூடிய உரிமை சீமானுக்கு உண்டு தமிழகத்தில் எவரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல விமர்சனம் செய்வது வேறு பொது எதிரியாக கட்டமைப்பது வேறு சீமான் தற்போது செய்வது விமர்சனம் அல்ல பெரியாரையும் பெரியாரிஸ்டுகளையும் பொது எதிரியாக கட்டமைக்க பார்க்கிறார் தமிழகத்துல அவங்க பொது எதிரியா கட்டமைக்க வேண்டிய அவசியம் இல்ல பாஜக தான் பொது எதிரி அவர்களின் சித்தாந்தம் தான் மதவாத சித்தாந்தம் தான் பொது எதிரி திருப்பரங்குன்ற விவகாரம் முறிக்கொண்டிருக்கிறது இதில் சீமானின் கருத்து என்ன கருத்து சொன்னாரா அதை பற்றி பேசினாரா முஸ்லிம்கள் அங்க ஆடு கொண்டு செல்லக்கூடாது கோழியை அறுத்து கூடாது என்கிறார்கள் பதினோரு வருஷமா அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த உரிமை முஸ்லிம்களுக்கு மறுக்கப்படுகிறது அதை பற்றி பேசினாரா வக்ஃபு சட்ட திருத்தம் ஜேபிசி ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி அவர்கள் செய்த அட்டூழியம் அநியாயம் அதை தாண்டி வகுப்பு சட்ட திருத்தத்தை முன்மொழிய பார்க்கிறார்கள் சட்ட வடிவம் கொடுக்க பார்க்கிறார்கள் இதை பற்றி சீமான் பேசினாரா அப்ப முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட தற்போது மதவாதம் தலைதூக்கி கொண்டிருக்கிற வேளையில் அவர்களை பொது எதிரியாக கட்டமைக்க வேண்டுமே ஒழிய பெரியாரையும் பெரியாரிஸ்டர்களையும் தமிழகத்தில் பொது எதிரியாக கட்டமைக்க வேண்டிய அவசியம் தற்போதைய அரசியல் கல சூழ்நிலையில் இல்லை இதுதான் எங்கள் கருத்து

சொத்துக்களை வாங்கிக் கொள்வதற்கும் அவற்றை தாங்களே நிர்வகித்துக் கொள்ளவும் அரசமைப்பு சட்ட பிரிவுகள் துணை செய்கின்றது ஆனால் பாஜக அரசு கொண்டு வந்திருக்கிற வக்ஃபு சட்ட திருத்தம் என்பது முஸ்லிம்கள் வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிப்பதிலிருந்து அவர்களிடமிருந்து பிடுங்கி அந்த நிர்வாகத்தில் முஸ்லிம் அல்லாதவர்களை நுழைக்க வேண்டும் என்று சொல்கிறார் ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள வக்ஃபு வாரியத்தில் மாநில வக்ஃபு வாரிய உறுப்பினர்கள் முஸ்லிம் அல்லாத இருவர் கட்டாயம் தேவை என்று திருத்தம் கொண்டு வர்றாங்க ஒட்டுமொத்தமான வாரியத்தில் ஐம்பது சதவீதத்திற்கும் மேலாக முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்கள் இருக்க வேண்டும் என்று சட்ட திருத்தம் கொண்டு வருகிறார்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் வக்ஃபுக்கு சொத்துக்களை தானம் செய்யக்கூடாது என்கிறார்கள் ஒரு முஸ்லிம் வக்ஃபுக்கு சொத்துக்களை தானம் செய்வதாக இருந்தால் கூட அவர் ஐந்து வருடம் இஸ்லாத்தை முழுமை பெற்றிருக்க வேண்டும் இஸ்லாத்திற்கு வந்து அஞ்சு வருஷம் ஆயிருக்கணும் இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய முஸ்லிமாக இருக்க வேண்டும் என்று தேவையற்ற நிபந்தனைகளை கொண்டு வருகிறார்கள் அவர் இஸ்லாத்தை கடைபிடிச்சா இவங்களுக்கு என்ன கடைபிடிக்காட்டி இவர்களுக்கு என்ன வக்ஃபுக்கு ஒருவர் சொத்துக்களை தானம் செய்கிறார் என்றால் அந்த தானம் செய்வதை தடுக்கக்கூடிய இவர்கள் சட்டங்கள் நோக்கம் என்ன இருக்கிற கொள்ளையடிக்கணும் இதற்கு மேல் வக்ஃபுகளுக்கு எந்த விதமான சொத்துக்களும் சேரக்கூடாது இந்த ஒற்றை தீய நோக்கத்தில் இவர்கள் வக்ஃபு சட்ட திருத்தத்தை முன்மொறுகிறார்கள் இதனை தவு ஜமாத் வன்மையாக கண்டிக்கிறார் நாடாளுமன்றத்தில் கூட்டுக்குழு என்று இவர்கள் நியமித்ததே வெறும் கண்துடைப்பு நாடகம் எதிர்கட்சி எம்பிக்கள் சொல்லக்கூடிய வாக்குமூலம் சான்றாக இருக்கிறது ஆ ராசா அவர்கள் தெளிவாக சொல்கிறார் எங்களுடைய கருத்துக்களையே கேட்கல அறுநூறுக்கும் மேற்பட்ட பக்கங்கள் அறிக்கையை கொடுத்து ஒரு நாள்ல கருத்துக்களை சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க அந்த அறுநூறு பக்கத்தை குறிப்பிட்ட சில மணி நேரங்களில் படிக்க முடியுமான்னு கேட்கிறார் அப்போ மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராசா கேட்பது நியாயமான கேள்வியா இல்லையா அப்ப எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கே போதிய அவகாசத்தை கொடுக்காம அவசர அவசரமான திருத்தத்தை ஒரு வந்து இவர்கள் தயார் எதிர்கட்சி எம்பிக்கள் சொன்ன எந்த திருத்தத்தையும் இவர்கள் சேர்க்கவில்லை ஆளும் கட்சி எம்பிக்கள் திருத்தங்களையும் சேர்த்திருக்கிறார் பதினாலு திருத்தங்கள் சொன்னாங்க பதினாலு திருத்தத்தையும் சேர்த்திருக்கிறாங்க அப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன இந்த வகுப்பு சட்ட திருத்தத்தை தமிழ்நாடு தொகுதி வன்மையாக கண்டிக்கிறது நாடாளுமன்றத்தில் இதனை இயக்கக்கூடாது திரும்ப பெற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறது அதனை மீறி நாடாளுமன்றத்தில் இவர்கள் இதற்கு சட்ட வரிவம் கொடுக்க முன் வந்தால் தவு ஜமாத் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்காது நாடெங்கிலும் ஜனநாயக பூர்வமான முன்னெடுக்கும் அண்மை திருப்பரங்குன்றம் மலையை வைத்துக் கொண்டு தமிழகத்தில் சண்பரிவார் அமைப்புகளை சார்ந்தவர்கள் அதன் பிரிவுகளை சார்ந்தவர்கள் மத ரீதியான துவேஷத்தை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள் திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை இந்து மக்கள் வழிபாடு செய்வதற்காக கோவில் இருப்பதை போல முஸ்லிம்கள் அவர்களின் நம்பிக்கையின்படி சிக்கந்தர் என்று ஒரு தர்கா சிக்கந்தர் ஒரு தர்காவை வைத்துக் கொண்டு அதுல வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார் எங்கள் அமைப்பை பொறுத்தவரை தர்காக்கள் இஸ்லாத்தில் இல்லை நாங்கள் சொல்றோம் முஸ்லிம்கள் மக்கள் மத்தியில அது குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறோம் அது எங்களுக்கும் நாங்கள் செய்யக்கூடிய சமூக சீர்திருத்த பிரச்சாரம் அவற்றை தாண்டி இந்த விவகாரத்தை எடுத்துக்கொண்டால் அது பல வருஷமா அங்க இருக்கிறது இத்தனை வருட காலத்தில் எந்த விதமான பிரச்சனையும் அங்கே இருந்ததில்லை இன்றைக்கு உட்கார்ந்து எப்படி நீங்க தர்கா என்று சொல்லலாம் மலை என்று எப்படி சொல்லலாம் நீதிமன்ற குறிப்புகள் இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு ஆங்கிலேயர்களுடைய அந்த தர்கா சிக்கந்தர் மலை என்று பெயரிடப்பட்டிருக்கிறது அப்ப முஸ்லிம்கள் அங்கே வழிபாடு செய்வதற்குரிய உரிமையும் இருக்கிறது இந்து மக்கள் வழிபாடு செய்வதற்குரிய உரிமையும் இருக்கு ஒன்னொன்னுக்கும் தனித்தனி வாசல் அவங்கவுங்க அவங்க நம்பிக்கையின்படி சென்று வருகிறார்கள் இதுவரையிலே எந்த பிரச்சனையும் இல்லை அப்ப திடீரென்று இதில் பிரச்சனை கிளம்புகிறது என்றால் வடமாநிலங்களைப் போல கோவில்களை வைத்து வழிபாட்டு தலங்களை வைத்து அரசியல் செய்யக்கூடிய கேவலமான மோசமான பிரித்தாளும் அரசியலை பாஜக தமிழகத்தில் முன்னெடுக்கிறது இதற்கு எந்த மக்களும் ஒற்றுமையை விரும்பக்கூடிய எவரும் இவர்களுடைய அரசியல் ஆதாயத்திற்கு பலியாக மாட்டார்கள் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்வதோடு தமிழக அரசும் காவல்துறையும் உடனடியாக அந்த தர்காவில் அந்த மலையில பழைய நடைமுறை என்னவோ இவர்கள் பிரச்சனையை கிளப்புவதற்கு முன்பு என்ன நடைமுறை இருந்ததோ அந்த நடைமுறையை உறுதி செய்ய வேண்டும் அதற்கான உத்தரவாதத்தை தமிழக அரசு வழங்க வேண்டும் என்பதை தவுஜமக் ஜமாத் முன்வைத்துக் கொள்கிறது